நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த டிஜிட்டல் வாழ்க்கையில் நாளுக்கு நாள் நம்மை நிரப்பிக் கொண்டிருக்கும் கண்டுபிடிப்புகளும் தொழில்நுட்பங்களும் ஏராளமாக இருக்குது. இந்த இயந்திர வாழ்க்கையை கைவிட்டுவிட்டு தொழில்நுட்பங்களை எட்டி கூட பார்க்க முடியாத நம்முடைய குழந்தை பருவத்திற்கு செல்ல யாராவது தயாரா என்று கேட்டால் யோசிக்காமல் அனைவருமே தலையாட்டி விடுவோம். குறிப்பாக எண்பதுகளிலும் தொண்ணூறுகளிலும் பிறந்தவர்கள் கண் சிமிட்டும் நொடியில் தலையாட்டி புன்னகைத்து விடுவார்கள். ஏனென்றால் அது தற்போதுள்ள நவீன சந்ததியினருக்கு கொடுத்து வைக்காத பொற்காலம் என்றே சொல்லலாம். இலங்கையில் ஆரம்ப காலங்களிலிருந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தங்களுடைய பருவங்களில் கொண்டாடி தீர்த்த நினைவுகள் எல்லாம் ஏராளமாக கொட்டி கிடக்கும். அதில் சிறுவயது பருவங்களாக பாடசாலைகள், அலுவலகங்கள், குடும்ப பயணங்கள் சென்ற போது இலங்கையில் காணப்பட்ட பேருந்துகள் பற்றிய நினைவுகளை இந்த பதிவு கொஞ்சமேனும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தும் என்று நான் நினைக்கிறேன். இலங்கையில் பஸ் போக்குவரத்து துறையை அரசாங்கம் பொறுப்பேற்ற போது பயணிகள் போக்குவரத்து சேவையானது இருபத்தி இரண்டாயிரம் மைல்களுக்கு விஸ்தரிக்கப்பட்டுள்ளது. அப்போதைய பிரதமர் அமரர் S W R D Bandaranaike அவர்களால் இந்த துறை ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. அப்போதைய போக்குவரத்து அமைச்சராக மைத்திரிபால சேனநாயக்க இதனுடைய ஆரம்ப ஸ்தாபகராக காணப்பட்டார் என்று ஆவணப்படுத்தப்பட்ட குறிப்புகள் சொல்கின்றன. இலங்கையின் பழைய பாராளுமன்ற பகுதியில் S W R D Bandaranaike அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி முதலாம் திகதி கொழும்பு காலி முகத்திடலில் பழைய பாராளுமன்ற வளாகத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றுள்ளது. அப்போது எழுபத்தி ஆறு தனியார் பஸ் நிறுவனங்களும் அவற்றிடமிருந்த மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட பஸ் வண்டிகளும் அரசுடைமையாக்கப்பட்டுள்ளன. பின்னர் பயணிகள் போக்குவரத்து சேவை என அழைக்கப்பட்ட இந்த துறை இலங்கை போக்குவரத்து சேவை என பெயரிடப்பட்டுள்ளது. நாட்டில் பஸ் போக்குவரத்து துறையை மக்கள் மயப்படுத்தி அறுபது ஆண்டுகளுக்கு மேலாகும் இந்நிலையில் தனியார் துறையொன்றை அரசாங்கம் பொறுப்பேற்ற முதலாவது சந்தர்ப்பம் என்று வரலாறுகள் குறிப்பிடுகின்றன. இன்று ஐரோப்பிய நாடுகளில் அதிகம் காணப்படும் இரண்டடுக்கு பேருந்துகள் இலங்கையிலும் ஆரம்ப காலங்களில் இருந்துள்ளது. இன்றளவும் ஓரிரண்டு நவீனமயப்படுத்தப்பட்ட இரண்டடுக்கு பேருந்துகள் கொழும்பு நகரை சுற்றி வருகிறது. நம் சிறுவயதில் இந்த பேருந்தில் மேலடுக்கில் பயணிக்க வேண்டும் என்பது பலரது லட்சிய கனவு. இன்றும் இந்த வகை பேருந்துகள் இலங்கை பஸ் டிப்போக்களிலும் வீதியோரங்களிலும் மிக பழுதடைந்த நிலையில் காணக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகிறது. இலங்கையில் எழுபது மற்றும் எண்பதுகளில் இசுசு நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட பேருந்துகள் அதிகம் காணப்பட்டன. முப்பது இருக்கைகள் கொண்ட இந்த பேருந்து வகைகள் நாட்டின் எல்லா சிறு பகுதிகளிலும் தொடர்ந்து காணப்பட்டுள்ளது. பாடசாலை சேவைகளுக்கும் இது இயக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு போக்குவரத்து துறை அமைச்சரான மைத்திரிபால சேனநாயக்க அவர்களினால் ஜெர்மனியிலிருந்து பென்ஸ் நிறுவன பேருந்துகள் இறக்குமதி செய்யப்பட்டன. ஐம்பது இருக்கைகள் கொண்ட இந்த பேருந்துகள் கொழும்பு, கண்டி, யாழ்ப்பாணம் போன்ற தூர பயணங்களுக்கு அதிகம் இயக்கப்பட்டுள்ளன. இந்த வகை பேருந்துகள் தற்போது போக்குவரத்து துறையில் இல்லை. ஆனால் பஸ் டிப்போக்களின் உதிரி பாகங்களை ஏற்றிச் செல்வதற்காக சிலவற்றை பயன்படுத்துகின்றனர். பின்னர் இந்திய மோட்டார் வாகன நிறுவனமான டாடா நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்ட பேருந்து வகைகள் இலங்கைக்கு இறக்குமதியாகின. இவைகள் இலங்கையின் பல பாகங்களுக்கு கொழும்பிலிருந்து இயக்கப்பட்டுள்ளன. தற்போது இலங்கை போக்குவரத்து துறையானது டாடா நிறுவன பேருந்துகளை இறக்குமதி செய்து வருகின்றனர். அக்காலங்களின் பயன்பாட்டில் இருந்த டிமோ பேருந்துகள் கொழும்பு மற்றும் கண்டி போன்ற நகரங்களில் அதிக பயன்பாட்டில் இருந்துள்ளது. இவ்வகை பேருந்துகள் விசேட சேவைகளாக இயக்கப்பட்டு வந்துள்ளன. இத்தனை வருட பயணத்தில் எத்தனையோ மாற்றங்களை கண்டு நவீன தொழில்நுட்பங்களை கற்று நாம கடந்து சென்றாலும் இவை போன்ற சில சின்ன சின்ன அம்சங்களை அழிக்க முடியாத நினைவுகளாக நம்மில் ஒட்டிக்கொள்கின்றன.